Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் நெய் மிளகாய் செடி விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாடி தோட்டத்துக்கான நெய் மிளகாய் செடி விதையை வந்து நான் Uzhavar Anand அவங்களோட வெப்சைட்ல இருந்து வாங்கியிருந்தேன். நெய் மிளகாய் விதையை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அது நம்ம தொட்டாலே வந்து ரொம்ப கையெல்லாம் எரிச்சல் ஏற்படும். அதில் அவ்வளோ காரம் இருந்தது. நெய் மிளகாய் விதையை நான் டேரெக்டாக தொட்டியில் விதைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் விதையை வந்து நான் சீட்லிங் ட்ரேயில் போட்டிருந்தேன். ஸோ இந்த செடி வந்து நான் சீட்லிங் ட்ரேலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சது. ஸோ இது வந்து ஒரு ஒன் மந்தில் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருந்தது சீட்லிங் ட்ரேயில். அதை எடுத்துகிட்டு வந்து நான் இந்த இடத்துல நட்டு வச்சுருந்தேன். நெய் மிளகாக்கு நான் fifteen cross twelve grow bag ரெண்டு யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் twelve cross twelve grow bag ரெண்டு யூஸ் பண்ணியிருந்தேன். டுவெல் கிராஸ் டுவெல்ல வந்து ஒரு ஒரு செடி வச்சுருந்தேன். ஃபிஃப்டீன் கிராஸ் டுவெல் க்ரோ பேக்கில் வந்து ரெண்டு ரெண்டு செடி வச்சுருந்தேன். நான் விதை போட்டு ஒரு ஒன் மந்தில் வந்து செடி இந்த அளவுக்கு வளர்ந்து இருந்தது. நெய் மிளகாய் செடி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மல் மிளகாய் செடி மாதிரி இருக்காது. இதோட இலையெல்லாம் வந்து பட்டை பட்டையாக வரும். நார்மல் மிளகாய் செடியோட இலை வந்து நீட் நீட்டாக இருக்கும். ஒவ்வொரு தொட்டிலையும் நான் எக்ஸ்ட்ராவே விதை போட்டு வச்சுருந்தேன். அது நல்லா முளைச்சி வந்து கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க செடியை பிடுங்கிடலான்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். செடி வச்சு நியர்லி ஒன் மந்த் ஆயிடுச்சு. செடியும் ஓரளவுக்கு நல்லா வந்திருந்தது. ஸோ இப்போ இந்த செடிக்கு வந்து பஞ்சகாவியம் தெளிக்கலான்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு லிட்டர் தண்ணியில் நூறு எம்எல் பஞ்சகாவியம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது செடியோட வேரில் நல்லா இறங்குற போல் தெளிச்சு விட்டேன். நாற்பது நாளில் செடி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து இருந்தது. நெய் மிளகாய் செடியோட இலை வந்து நார்மலாகவே இலை சுருட்டல் வந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம பஞ்சகாவியம், மீன் அமிலம் இதெல்லாமே ரெகுலராக தெளிச்சுட்டு வரலாம். ஆனாலும் இலை வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சுருட்டிகிட்டு இருந்ததுன்னா நம்ம இதெல்லாம் ரெகுலராக தெளிச்சுட்டு வந்தோம்னா அது இலை சுருட்டல் நோய் வந்து போயிடும். மிளகாய் செடியிலேயே ஜென்ரலாக இருக்க ப்ராப்ளம் என்னன்னா இலை சுருட்டல் ப்ராப்ளம் தான். ஸோ இதுக்கு வந்து நம்ம மீன் அமிலம் வந்து ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தோம்னா இந்த இலை சுருட்டல் வந்து சரியாயிடும். நான் ரெகுலராக மீன் அமிலம் தெளிச்சுட்டு வந்ததுனால இலையெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வந்து செடியும் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தது. ஆனால் நெய் மிளகாய் செடி வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வளருது. நெய் மிளகாய் செடி வச்சு அறுபது நாள் ஆயிடுச்சு. செடியில் வந்து பூவும் வந்திருக்கு. இப்போ பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. சம்டைம்ஸ் செடியில் வந்து பூ பூக்கும், அதுக்கப்புறம் பூ கொட்டிடும், காய் வைக்காது. ஸோ அதுக்கு வந்து தேமோர் கரைசல் தெளித்து விட்டோம்னா செடியில் வந்து பூ நல்லா பூக்கும். நம்ம நெய் மிளகாய் செடியில் அப்படி எந்த ப்ராப்ளமும் வரல. பூ வச்சுது, அதுக்கப்புறம் அந்த பூ கொட்டல, பிஞ்சாக மாறுச்சு.
என்கிட்ட ரெண்டு விதமான நெய் மிளகாய் செடி இருந்தது. ஒன்று வந்து ஜிமிக்கி போல் இருந்தது, அது வந்து மேலே நோக்கி காய்ச்சிட்டு இருந்தது. இன்னொன்று வந்து நீட் நீட்டாக இருந்தது, அது வந்து கீழே நோக்கி காய்ச்சுது அந்த காய் எல்லாமே. நெய் மிளகாய் வந்து நான் பழமாக தான் பழுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணோம். அதை வந்து நான் காயாக கட் பண்ணி யூஸ் பண்ணலை. அது காயாக இருந்தால் எப்படி இருக்கும்னு தெரியல. யாராச்சும் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெய் மிளகாய் செடி நல்லா நிறைய கிளை விட்டு நல்லா பெருசாக வளர்ந்தது. ஆனால் செடி வளர்ச்சி கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தது. காயும் அது போல தான் காய் வைக்கும். ஆனால் அந்த காய் வந்து பழுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. நான் முன்னாடி சொன்ன போல் இந்த செடியில் பாருங்கள், பூ எல்லாமே வந்து கீழே நோக்கி இருக்கும். நம்ம முன்னாடி பார்த்த செடியில் வந்து பூ வந்து மேல் நோக்கி இருக்கும். இதில் பூ காய் எல்லாமே வந்து கீழ் நோக்கி இருக்கும். இதில் இருக்க காய் வந்து கொஞ்சம் நீட் நீட்டாக இருந்தது. அந்த முன்னாடி இருந்த செடியில் வந்து ஜிமிக்கி மிளகா போல் பெருசாக இருந்தது. நெய் மிளகாய் செடியில் காய் நிறையவே வச்சுது. இலையும் காயும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால எனக்கு சரியாக தெரியல. ஆனால் ரெண்டு செடியிலுமே வந்து காய் நல்லா வச்சிட்டு இருந்தது. இந்த ரெண்டு செடியும் வந்து ஓரளவுக்கு நல்லா பெருசாயிடுச்சு. மற்ற செடியில் கொஞ்சம் சின்ன செடி தான், லேட்டாக வச்சது. இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வச்ச செடி. இது நியர்லி ஒரு எழுபது நாள் கிட்ட இருக்கும். இதில் நிறைய காய் வந்திருக்கு. நெய் மிளகாய் செடியை வந்து நம்ம நல்லா பராமரித்தோன்னா ஒன் இயர் கிட்ட காய் காய்க்கும். ஸோ அதை வந்து வெயில் காலத்தில் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு அதை பராமரிச்சுட்டு திருப்பி ஆடிப்பட்டம் வரையும் வச்சுருந்தோன்னா அதில் நிறையவே காய் காய்க்கும். நான் ரெகுலராக செடிக்கு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து மீன் அமிலம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வேரில் ஊற்றி விடுவேன். அதுக்கப்புறம் செடியோட இலை மேலேயும் தெளித்து விடுவேன். அப்போ தான் வந்து செடியில் இருக்க இலை சுருட்டல் நோய், பூச்சி ஏதாச்சும் இருந்தனாலும் போயிடும். அடுத்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பஞ்சகாவியமும் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேரில் ஊற்றி விடுவேன். அது வந்து செடிக்கு நல்லா பயிர் ஊக்கியாக இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் வந்து செடியை சுற்றி இருக்க மண்ணை நல்லா கலரிட்டு அந்த மண்ணில் மண்புழு உரத்தை மிக்ஸ் பண்ணி நல்லா கலரி விட்டுட்டு தண்ணி ஊற்றி விடுவேன். அது நல்லா வேரில் இறங்கி செடிக்கு நல்லா புத்துணர்ச்சியை தரும். செடியில் அடியில் இருக்க பழுத்த இலை, பெருசான இலை இது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துருவேன். அது தேவையில்லாத செடிக்கு போகிற எனர்ஜி எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் அதை நான் கட் பண்ணி எடுத்துருவேன்.
நெய் மிளகாய் செடி வந்து காய் காய்ச்சி பழுக்கிறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது. இது வந்து நியர்லி நைன்டி டேஸ் கிட்ட ஆயிடுச்சு நான் செடி வச்சு. அதில் பூ பூத்து காய் காய்ச்சி அந்த காய் வந்து பழுக்கிறதுக்கு நைன்டி டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. இந்த காயை வந்து நான் பழுத்து தான் கட் பண்ணேன். காயை வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணலை. பழுத்ததுக்கப்புறம் கட் பண்ணி இதை சாம்பாரில் போட்டு சாப்பிட்டோம். நெய் ஊற்றி சாப்பிட்ற போலேயே இருந்தது. இந்த மிளகாய் பார்த்தீங்கன்னா கீழே சாஞ்சிருக்கும், காய் வந்து மேலே நோக்கி இருக்காது. ஒரு சில செடியில் வந்து மேல் நோக்கி இருக்குது, ஒரு சில செடியில் வந்து கீழ் நோக்கி இருக்குது இந்த காய் எல்லாமே. அதே போல் ஒரு சில செடியில் வந்து காய் நீட் நீட்டாக இருக்குது, ஒரு சில செடியில் வந்து காய் ஜிமிக்கி போல் இருக்குது. இந்த க்ரீன் கலர் செடியில் வந்து இந்த ரெட் கலர் மிளகாவை பார்க்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நான் இந்த நெய் மிளகாய் கட் பண்ணுற வரைக்கும் மாடியில் ரெகுலராக வந்து நான் இதை பார்த்துட்டே இருப்பேன். இதை பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும், டைம் பாஸ் ஆகும் நல்லா. நான் நெய் மிளகாய் எல்லாத்தையுமே வந்து நல்லா பழுக்க விட்டு தான் கட் பண்ணேன். குழம்புல போடும்போது கூட பார்த்து உஷாராக கையில் ஹேண்டில் பண்ணணும். அதுக்கப்புறம் இதுலேருந்து விதை எடுக்கிறோன்னா அதையும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அந்த மிளகால இருக்க காரம் வந்து நம்ம கையில் பட்டுச்சுன்னா கை எரிச்சல் ரொம்ப நாளைக்கு இருந்தது. எனக்கு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கையில் எரிச்சல் இருந்துகிட்டே இருந்தது. அவ்வளோ காரம் இருந்தது இந்த நெய் மிளகால. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த லெஃப்ட் சைடில் இருக்க மூணு மிளகா வந்து ஒரு செடியிலேருந்து வந்தது. ரைட் சைடில் இருக்க மூணு மிளகா வந்து ஒரு செடியிலேருந்து வந்தது. லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து ஜிமிக்கி மிளகா போல் இருந்தது. ரைட் சைடில் இருக்கிறது வந்து நீட் நீட்டாக இருந்தது. ஆனால் ரெண்டோட டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. நெய் வாசனை நல்லாவே வந்தது. இதை வந்து நாங்கள் சாம்பாரில் போட்டு சமைச்சு சாப்பிட்டோம். சாம்பார் சாப்பிடும் போது நெய் ஊற்றி சாப்பிட்ற போலேயே இருந்தது. கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டுட்டோம்னா ஒரு திகட்டல் போல் வந்துடுது. ஸோ அதனால் பார்த்து கொஞ்சம் பக்குவமாக போட்டு செஞ்சோன்னா நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you.